வினைக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான் தனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினையொத்தவின் கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலேன்னு. அப்ப வினையொத்தவின் அப்படின்னா என்னன்னா, இருவினையொப்பு வந்ததுக்கு பிறகுதான் இறைவன் குருநாதராக வந்து நமக்கு காட்சி கொடுப்பார் அப்படிங்கிறார். இருவினையொப்புன்னா என்ன? சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய இருவினையொப்பு வேறங்க. அதாவது இருவினையொப்புன்னா நல்வினை தீவினை. நல்வினையின் பயனாக வரக்கூடியது இன்பம், தீவினையின் பயனாக வரக்கூடியது துன்பம். இந்த இன்பம் வந்தாலும் சரி ரொம்ப மகிழ்ச்சியை துள்ளாமையும் ஏதோ ஏதோ நம்ம செஞ்ச வினையின் காரணமாக வந்திருக்குன்னு எடுத்துக்கணும். அது துன்பம் வந்தாலும் ரொம்ப துவண்டு போகாம போகாமலும் ரெண்டும் ஒன்று தான், பெருமானுடைய திருவருளால் வருவது என்று சொல்லி யார் நினைக்கிறாங்களோ அவங்க இருவினை ஒப்புக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தங்க. அப்படி இருவினை ஒப்பு வந்தால் என்ன ஆகும்? அடுத்தது குருநாதருடைய தரிசனம் கிடைக்கும். குருநாதருடைய தரிசனம் கிடைச்சா என்ன ஆகும்? பெருமானுடைய திருவருள் நமக்கு எளிதாக கிடைக்கும். இதான் இருவினை ஒப்பு மலபரிபாகம் சக்தி நிபாதம் அப்படிங்கிறது. அதுதான் இருவினை ஒப்பு வந்த ஆன்மாவுக்கு மலபரிபாகம் ஆயிரும். சரிங்களா? மலபரிபாகமானா தான் இருவினை ஒப்பே வரும். அது வேற. ம மலபரிபாகமான ஆன்மாவுக்கு இருவினை ஒப்பு வரும். இருவினை ஒப்பு வந்தால் சக்தி நிபாதம் வரும். சக்தி நிபாதம் வந்தால் வீடு பேர் கிடைக்கும். அதுதான் நம்ம சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடியது. இருவினை ஒப்பு வந்தால் சக்தி நிபாதம் வரும். அருள் சக்தி ஆன்மாவில் பதியும். அப்படி சக்தி நிபாதம் வந்தாச்சுன்னா அடுத்து என்னன்னா ஆன்மா வீடு பேருக்கு தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. மணிவாசக பெருமானுக்கு வந்து திருக்கழுக்குன்றத்தில் பெருமான் வந்து குருநாதராக வந்து காட்சி கொடுத்தார். திருக்கழு அங்கே உத்தரகோச மங்கையில் பிரிஞ்சவர், திருப்பெருந்துறையில் பிரிஞ்சவர் உத்தரகோச மங்கையில் ஒரு காட்சி மட்டும் கொடுக்கிறார். ஒரு காட்சி கொடுத்த சாமி மீண்டும் எங்கே அவருக்கு வந்து அருட்காட்சி கொடுத்தார் அப்படின்னா இதில் தான், திருக்கழுக்குன்றத்தில் தான். ஆமாம், அங்கே தான் வந்து என் வினையொத்தபின் கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றில அப்படின்னு சொல்லி பாடுறார். அப்போ அவர் நிலைமை எப்படி இருந்திருக்கு அப்படின்னா இருவினையொப்பு வந்து நல்ல ஒரு பக்குவ நிலையில இருந்திருப்பாங்க. வினைக்கு பற்றுக்கோடாய் ஆணவ மலம் போல சிறப்பு வகையான் அன்றி பொது வகையான் வினையில் கட்டுண்ட ஆன்மாக்களை மயக்குவதாய் அருவமாய் நிற்கும் என்பது சிவஞான மாபாடி. அப்படி எப்படி இருக்குன்னா அருவமாக தான். இதெல்லாம் எதுவும் நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. ஆமாம், ஆணவம் கண்மம் மாயை எதையுமே நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. பதி பசு பாசம் எதையும் பார்க்க முடியாது. ப பசுவையே நம்ம பார்க்க முடியாது. அது எப்படி நம்ம கண்ணுக்கு தெரியாது. உடம்பு மட்டும்தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுத வழியே உடம்புக்குள்ள இருக்கிற ஆன்மா நமக்கு தெரியாது. நம்ம சை அதான் சொல்ல சைக்கிள் டியூப் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும், உள்ளே இருக்கக்கூடிய காற்று நமக்கு தெரியாது. அது மாதிரி அதாவது சூக்குமமான பொருள் எதுவும் கண்ணுக்கு தெரியாதுங்க. சூக்குமமான பொருள் அதாவது நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய எல்லா பொருளும் அழியக்கூடிய பொருள்.